Periyazhwar அருளிச் செய்த திருப்பல்லாண்டு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. வாழாட்பட்டு நின்றீருள்ளீரேல் வந்து மண்ணும் மனமும் கொண்மின் கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோம் ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் இராக்கதர்வாழ் இலங்கை பாழாலாகப் படைபொருதானுக்குப் பல்லாண்டு கூறுதுமே. ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடு மனமுடையீர்கள் வரம்பொழி வந்துள்ளை கூடுமினோ நாடும் நகரமும் நன்கறிய நமோ நாராயணாயவென்று பாடு மனமுடை பத்தருளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே. அண்டக் குலத்துக் அதிபதியாகி அசுரரிராக்கதரை இண்டை குலத்தை எடுத்துக் களைந்த இருடீகேசன் தனக்கு தொண்டை குலத்திலுள்ளீர் வந்தடிதொழுது ஆயிர நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர்த்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்மினே. எந்தை தந்தை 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 தம்மூத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கி வந்து வழிவழியாற் செய்கின்றோம் திருவோணத் திருவிழவில் அந்தியம் போதிலரியுருவாகி அரியை அழித்தவனை பந்தனை தீரப் பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுதுமே. தீயிற் பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ்திரு சக்கரத்தின் கோயிற் பொறியாலே யொன்றொன்று நின்று குடிகுடியாற் செய்கின்றோம் மாயப் பொருபடை வாணனை ஆயிரந்தோளும் பொழிகுருதி பாய சுழற்றிய வாழி வல்லானுக்குப் பல்லாண்டு கூறுதுமே. நெய்யுடை நல்லதோர் சோறும் நியதமும் மத்தாணிச் சேவகமும் கையடைக்காயும் கழுத்துக்குப் பூணொடு காதுக்குக் குண்டலமும் மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெள்ளுயிராக்கவல்ல பையுடை நாகப்பகை கொடியானுக்குப் பல்லாண்டு கூறுவனே.
உடுத்துக் களைந்தநின் பீதக வாடையுடுத்துக் களத்ததுண்டு தொடுத்த துழாய்மலர் சூடிக் களைந்தன சூடுமித் தொண்டர்களும் விடுத்த திசைக் கருமம் திருத்தித் திருவோணத் திருவிழவில் படுத்த பைந்நாகனைப் பள்ளி கொண்டானுக்குப் பல்லாண்டு கூறுதுமே. எந்நாளெம் பெருமானுன் தனக்கடியோமென்றெழுத்துப்பட்ட அந்நாளே அடியோங்களடிக்குடில் வீடு பெற்றுய்ந்தது காண். செந்நாள் தோற்றித் திருமதுரையுள் சிலை குனித்து ஐந்தலைய பைந்நாகத் தலைபாய்ந்தவனே உன்னைப் பல்லாண்டு கூறுதுமே. அல்வழக்கொன்றுமில்லா அணிகோட்டியர்கோன் அபிமானதுங்கன் செல்வனைப் போலத் திருமாலே நானும் உனக்குப் பழவடியேன் நல்வகையால் நமோ நாராயணாயவென்று நாமம் பலபரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னைப் பல்லாண்டு கூறுவனே. பல்லாண்டென்று பவித்திரனைப் பரமேட்டியை சார்ங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிப்புத்தூர் விட்டுச் சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பார் நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.